ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலமுண்ட மாலுக்கு அணிகலம் தன்னம் துழாய் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் அறுபத்தி இரண்டு ஆளுக்கு அடிகலன் என்ற பாடலில் பொருளுரை மற்றும் பதிவுரை. சிவபெருமானுக்கு அணிகலனாக விளங்குவது வெண்மையான கபால மாலையாகும். திருமாலுக்கு அணிகலனாக விளங்குவது குளிர்ந்த அழகிய துளசி மாலையாகும். மயில் வாகனத்தின் மீது ஏறி வருகின்ற திருமுருகப் பெருமானின் திருவடிக்கு அணிகலனாக விளங்குவது தேவர்களின் மணிமுடிகளும் அவர்கள் சூட்டும் கடம்ப மலர் மாலையாகும். திருமுருகப் பெருமானின் திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்திற்கு அணிகலனாக விளங்குவன கடலும் சூரபத்மனும் மகாமேரு மலையுமாகும் என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். The song number sixty two of KANDHAR ALANKARAM ஆளுக்கு அணிகலன் in lyrics in English now for you.
ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலமுண்ட மாலுக்கு அணிகலம் தன்னம் துழாய் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமன கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.